வணக்க மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. இப்போ கூட ஒன்றும் கெட்டு போகல, இபிஎஸ் இதை மட்டும் செய்தால் போதும், அடுத்து அதிமுக ஆட்சிதான், ஐடியா கொடுக்கும் கேசிபி. வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது வருகிற தேர்தலில் அதிமுக ஆட்சி அமைக்க தவறினால் எதிர்காலத்தின் அதிமுகவின் அடையாளமே தமிழகத்திலிருந்து மறைக்கப்படும் என்றும் விமர்சனங்கள் எழுந்திருக்கிறது. அதனைத் தொடர்ந்துதான் அதிமுகவானது விழித்துக் கொள்ள வேண்டும் என கே சி பழனிசாமி அவர்கள் கூறியுள்ளாராம். இது தொடர்பாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கே சி பழனிசாமி அவர்கள் வெளியிட்ட எக்ஸ் தளத்தில் அதிமுகவை கடுமையாக சிதைக்க முதன்முறையாக முயற்சிக்கிறார் என்றும், விஜய் ஏற்கனவே அதாவது பலர் திமுகவுக்கு சென்று விட்டார்கள், பாஜக ஒருபுறம் அதிமுகவை தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்துக்கொண்டு அதிமுக வாக்கு வங்கியை தனாக்கிக் கொள்ள முயன்று கொள்கிறது. ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல் பாரம்பரியம் கொண்ட முப்பது ஆண்டுகளுக்கு மேல் தமிழகத்தை ஆண்ட அதிமுகவானது செல்வாக்குமிக்க தலைவர்களால் ஒரு மிகப்பெரிய தொண்டர் பலத்தையும் வாக்கு வங்கியையும் கொண்டிருக்கிறது. அது தற்போதான நிலை குலைந்து கொண்டே வருவதாக செய்திகள் வெளிவந்தன. அதனைத் தொடர்ந்துதான் அதிமுக வாக்கு வங்கியை தனதாக்கிக் கொள்ள முயற்சியில் ஈடுபடுகிறார். அதாவது விஜயின் விக்கிரவாண்டி மாநாட்டின் போது அதிமுக தாக்கவில்லை என எடப்பாடி பெருமை கொண்டார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பற்றி பேசும்பொழுது எங்கள் தலைவர்களை புகழ்கிறார் என்று பெருமை கொண்டார். ஆனால் அப்பொழுதே சரியான அரசியலில் புரிதல் இல்லாமல் அவருக்கு பதிலடி கொடுக்க தவறிவிட்டாராம். விஜய் திமுகவையும் பாஜகவையும் எதிர்களாக்கி அதிமுகவை அட்ரஸ் இல்லாமல் செய்து அதிமுக வாக்கு வங்கிகளையெல்லாம் தானாக்கிக் கொள்ள முயற்சி செய்வதாகவும் கே சி பழனிசாமி அவர்கள் தெரிவித்திருந்தார். அது மட்டுமின்றி விஜய்க்கு எதிராக பேசினார்கள் எடப்பாடியை சார்ந்தவர்கள் மீண்டும் மீண்டும் விஜய் கூட்டணிக்கு வருவார்கள் என்ற நம்பிக்கையிலே அவர் பயணித்தார் என்றும் செய்திகள் வெளிவந்தன. அதாவது மாநாட்டில் விஜய் அவர்கள் உலகமகா ஊழல் கட்சி என்ற பழியை அதிமுக மீது சுமத்தி இருக்கிறார், அடிமை என்றும் இபிஎஸ் கருத்தெடுக்கிறார். ஆனால் நேற்று கூட எடப்பாடி சரியான எதிர்வினை ஆற்றவில்லை, கட்சி தொடங்கியுடன் ஆட்சிக்கு வர முடியாது என்று வரலாறு தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறார் என்பதை தெரிவித்து விட்டாராம். கட்சித் தலைவர் எம்ஜிஆர் கட்சி துவங்கியதை திண்டுக்கல் நாடாளுமன்ற தேர்தலில் கூட முதல் கொண்டு தொடர்ச்சியாக வந்த எல்லா தேர்தலும் வெற்றி ஆட்சியை அமைத்தவர்தான் டி ஏ ராமராவ். கட்சியை துவங்கியவுடன் ஆட்சியை பிடித்தார். ஆம், அது மட்டுமன்றி ஆம் ஆத்மா கட்சியும் அப்படிதான் வந்தது. இந்த வரலாறு எல்லாம் தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறார் எடப்பாடி. விஜய் மாநாட்டின் முகப்பில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அறிஞர் அண்ணா படங்களை வைத்தபோது கூட அதை மட்டும் எதிர்ப்பு பேசினோம். ஆனால் அப்படி எதுவும் சொல்லாமல் இருந்தால் அவருக்கு எதிர்வினை ஆற்ற தெரியவில்லையா என்று கூறியிருந்தாராம். இப்படிப்பட்ட நிலையில்தான் இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு மீண்டும் அதிமுக ஆட்சி அமைக்க இன்னும் சுமார் இரு இருநூறு நாட்களே உள்ளன. இப்பொழுதே காலம் கடந்தவில்லை. அதிமுக ஆள வேண்டும் என்று நினைக்கிற அதிமுக தொண்டர்களையும் தலைவர்களையும் முக்கியஸ்தர்களையும் பிடிவாதம் பிடிக்காமல் விட்டு கொடுத்து போனால் அதிமுக கண்டிப்பாக ஆட்சியை அமைக்கும். அது மட்டுமன்றி கடந்த கால கசப்புகளை எல்லாம் மறந்து எதிர்காலத்தில் ஒருங்கிணைந்து பயணிப்போம், புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை உருவாக்குவோம் என்ற ஒற்றை புள்ளியில் எடப்பாடி அனைவருமே ஒருங்கிணை வேண்டும் என்ற நிலையில்தான் இருக்கிறது. அதனைத் தொடர்ந்துதான் அதிமுக ஒன்றுபட்டு இல்லாத காரணத்தினால் ஓபிஎஸ், இபிஎஸ், சசிகலா, தினகரன், வேலுமணி, முனிசாமி போன்றவர்களெல்லாம் மண்டல மற்றும் மாவட்ட வாரியாக சாதி அரசியல் செய்கிற காரணத்தினால் இவர்கள் பெரிய ஊழல் செய்தாலும் கூட இன்று பாஜக அவர்களை தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்துக்கொண்டு பகடக்கடையாக பயன்படுத்தி வருகிறது. இதுக்கு அது மட்டுமன்றி வருகின்ற அதிமுக ஆட்சி அமைக்க தவறினால் எதிர்காலத்தில் அதாவது அதிமுகவின் அடையாளமே மறைக்கப்பட்டுவிடும் என்றும் விழித்து கொள்ள வேண்டும் என்றும் நாம் கண்டிப்பாக ஒன்றுபட வேண்டும், விட்டு கொடுத்தால் செயல்பட வேண்டும். இதை இப்பொழுதிருந்தே எடப்பாடி உணர்வு கே சி பழனிசாமி அவர்கள் வினா ஒன்றை எழுப்புகிறாராம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.